Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு மாம்பழ தேங்காய் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மாங்காய் மாம்பழ சீசன் இருக்குது. ஸோ அப்போ வந்து இது மாதிரி செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணி அதோட பியூரி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் அளவு, அதனால தான் மாம்பழத்தை அரைச்சி எடுத்திருக்கேன். அதே அளவு ஒரு கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் உலர்ந்த தேங்காய் துருவல், ஒரு அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க்கு, சுகர் தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மாம்பழம் இனிப்பாக இருந்தால் தேவைப்படாது. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாம்பழம் லட்டு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோன்னு அதில் ஒரு கப் டெசிகேட்டட் கோகோனட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது ரெடிமேடாக கடையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிது. இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ தேங்காய் துருவல் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மாம்பழ பியூரியை சேர்த்திக்கலாம். அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம இது. இப்போ நான் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துறேன். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கும் மாம்பழம், அதனால் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துறேன். அதோட ஒரு அரைக்கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க்கு அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இதுலேயும் இனிப்பு இருக்கும், மாம்பழத்துலேயும் இனிப்பு இருக்கும். பத்தாதுங்கிறதுக்காக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துறேன். நீங்கள் வேணான்னா அளவான இனிப்பு வேணால் அதோடய விட்டுருங்க. கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தையும் அது கெட்டி ஆகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பேனில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், லைட்டாக திக்காயிட்டு வருது. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் நல்லாவே திக்காயிரும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாம். ஆறணுன்னு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அளவுக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். நம்ம அழகாக உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டோம். இது மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம்.
அடுத்த லட்டையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் உலர்ந்த தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதில் அப்படியே நல்லா கோட் பண்ணி நம்ம எல்லா லட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கோட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் தேங்காய் துருவலில் டிப் பண்ணிட்டோம். நம்முடைய சுவையான மாம்பழ தேங்காய் லட்டு சூப்பராக ரெடி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சீசன் இருக்கும்போதே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.